அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால் நிம்மதியாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உடல் நலன சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் சரியாகும். உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. வேறு வேலைக்கோ அல்லது வேறு இடத்திற்கோ மாற நினைப்பவர்கள் அதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடலாம். சாதகமாக முடியக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு வியாபாரம் சுமாரானதாக இருக்கு. லாபம் எதிர்பார்ப்பதை விட குறைவாகவே கிடைக்கும் என்பதால் உங்களுடைய மனதில் சஞ்சலம் உண்டாகலாம். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் நீங்கள் தவிர்க்க வேணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல், திரவிய பொருட்கள் விற்பனை ஆகிய தொழிலில் உள்ளவர்களுக்கு திடீர் ஆதாயம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் ஆபரண பொருட்கள், கால்நடை விற்பனை ஆகிய வியாபாரிகளுக்கு லாபகரமான காலகட்டம். அரசு துறை ஊழியர்கள் தங்களுடைய பணியில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னே சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையில் நீண்ட காலம் விற்காமல் இருந்த கட்டிடங்கள் விற்பனை செய்வாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் வங்கிகள் மற்றும் உயர்தர ஓட்டல் நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
பள்ளி
மற்றும் கல்லூரி மாணவர்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ப தொழிற்கல்வி அல்லது பொறியியல் கல்வி சம்பந்தமான ஆலோசனைகளை பெறுவாங்க. வெயிலில் அலைவதால் நாக்கு வறட்சி, தோல்ல பாதிப்பு, மனக்குழப்பம் ஆகிய பாதிப்புகள் ஏற்பட்டு விலகும். கோவில் வாசலில் அமர்ந்துள்ள யாசகர்களுக்கு அன்னதானம் மற்றும் பொருள்தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. பணத்தட்டுப்பாடு காரணமாக தடுமாற்றம் அடைவீங்க. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கும். சந்திரனின் சஞ்சாரங்கள் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. அக்கறையோடு தங்க நகைகள் வாங்கக்கூடியதாக இருக்குது. மனைவி மக்களால் மகிழ்ச்சி அடைவீங்க. புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்ப்புகளை காட்டியவர்கள் உரிய நேரத்தில் உதவி செய்வாங்க. கடன் தொல்லைகள் நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். குரு 10ஆம் வீட்டில் இருக்காரு. எந்த காரணம் கொண்டும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கையாளும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. திருமண பிரச்சனையில சிக்கல்களை நீங்க எதிர்நோக்குவீங்க. மனைவி அடிக்கடி சண்டை போடுவதால உங்களுடைய மன நிம்மதி இழக்கக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. வீண் அலைச்சலும் மனசெலவும் உண்டாகும். வேலை இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். கேது 2ஆம் இடத்துல இருப்பதால இதுவரை பிடித்திருந்த நோய் தொந்தரவு அகலும். வரவுக்கு மேல் செலவு இருந்தாலுமே பண தட்டுப்பாடு இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, கலஸ்தரஸ்தானத்துல சூரியன் சனி, அஷ்டமஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுக்கு மனதில் இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகக்கூடியதாக இருக்கு. வர வேண்டிய பணம் வந்து சேரலாம். சாமர்த்தியமான பேச்சினால் உங்களுடைய காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அடிக்கடி கனவுகள் வரக்கூடும். தொழில் வியாபார தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் வருவது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து மன நிறைவு அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. சுக்கிரனின் சஞ்சாரத்தால் கலைத்துறையில சார்ந்த துறையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் தாங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிக்காமல் திண்டாட வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது எதிர்காலத்தை போல எளிமையாக இல்லாமல் கடினமாக கூட இருக்கலாம். கூடுதல் முயற்சி உங்களுக்கு வெற்றிக்கு உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்வோருக்கு ஏற்ற காலமாக சொல்லப்பட்டிருக்கு. தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தி கொள்ள சரியான ஒரு சமயம் இது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் ஓரளவு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருப்பதால் சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. இதன் காரணமாக சந்தோஷம் பொங்கும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் வாய்ப்பு உள்ளதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களால் லாபம் ஏற்படலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான காலம். இதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கக்கூடிய பணத்தில் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளுடைய உதவியால் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாகும், வருமானம் பெருகக்கூடியதாகவும் இருக்குது. கடினமான வேலைகளை தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடித்து அதனால் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு சாதகமான பதில்கள் வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரு சீராக நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பெரியவர்களுடைய ஆசையால் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களுடைய பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. யாரையும் பற்றி விமர்சனம் செய்யாமல் இருக்க வேண்டும். தந்தையார் உடல்நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்துல மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தெய்வ யாத்திரை, புனித தலங்களுக்கு செல்வது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு. முன்னேற்றங்களை வழிபட நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலம் இது அப்படின்னு சொல்லலாம். இரத்த சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படும், வருமானம் பெருகும். கடினமான வேலைகளை தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடித்து அதனால் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு சாதகமான பதில்கள் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி சீராக நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களிடம் பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு பயணங்களிலும் அரசு வகையிலும் தொல்லைகள் ஏற்படலாம். தொழில பணியாளர்களின் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்திகள் குறையக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஆடை அணிந்து நீங்கள் செல்லக்கூடிய ஒரு காலம் இது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய ஞாயிற்றுக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.